இந்த பதிவில் வெற்றியை மட்டுமே தரும் வெட்டிவேரோட ரகசியத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை வச்சு 11 விஷயங்கள் செய்யலாம். இதை செய்யறதன் மூலமாக உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி கடாட்சம் பெருகணும்னு நிறைய பொருட்களை வந்து பணத்தை ஈர்ப்பதற்காக நம்ம பயன்படுத்துவோம். அதில் பச்சை கற்பூரத்துக்கு ஒரு தனி மதிப்பு இருக்குது. அந்த வகையில் வெட்டிவேர் நம்மளுடைய வீட்டில் இருந்தது அப்படின்னா பணம் வந்து சரளமாக புழங்கும். இந்த வெட்டிவேர் மாலையாக கூட கடையில் கிடைக்கும். இந்த மாலையை வாங்கி உங்கள் நில வாயிலில் வச்சிங்க அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். இது மொதல் விஷயம். எங்கள் வீட்டில் மாலையெல்லாம் போடுற அளவுக்கு எங்களுக்கு வசதி பத்தாது அப்படின்னு நினைக்கிறவங்க பூஜை அறையில் உங்கள் குலதெய்வமோ உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வமோ ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு ஒரு சின்ன வெட்டிவேர் மாலையாவது நீங்கள் போட்டு வைங்க. அந்த வாசம் பூஜை அறையிலையும் வீடு முழுவதும் இருக்கிறதுனால எந்த ஒரு கெட்ட சக்தியும் கண் திருஷ்டியும் அணுகாது. அப்புறம் ரெண்டாவது விஷயம், நீங்கள் எங்கேயாவது முக்கியமான காரியத்துக்கு போறீங்க, ஒரு நல்ல விஷயம் தொடங்க போறீங்க அப்படின்னா ஒரு சின்ன துண்டு வெட்டிவேறு அதை எடுத்து பாக்கெட்லேயோ பர்ஸ்லையோ போட்டுக்கிட்டு போங்க. இந்த வெட்டிவேர்லேருந்து வரக்கூடிய நல்ல நறுமணம் உங்களை சூழ்ந்து இருக்கும். உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் செல்லக்கூடிய காரியத்தில் வெற்றியை வந்து அது தேடித்தரும். அசுத்தம் நிறைந்த இடத்துலையும் துர்நாற்றம் வீசக்கூடிய இடத்துலையும் கெட்ட சக்திகள் நிறைந்த இடத்துலையும் எதிர்மறை ஆற்றல் இருக்கு அப்படின்னா அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் இருக்காது. அப்ப அந்த துர்நாற்றத்தை முதல்ல விரட்டி அடிக்கணும். அதுக்கு மிக முக்கியமான ஒரு பொருள் தான் இந்த வெட்டிவேர். வெட்டிவேர் வாசம் வீட்டில் இருந்தது அப்படின்னா அந்த இடமே நறுமணமாக இருக்கும். அதன் மூலமாக பாசிட்டிவ் எனர்ஜி அங்கே கிடைக்கும். பாதி பிரச்சனை இதுலேயே தீர்ந்துடும். நீங்கள் வந்து அங்கங்கே ஒரு வெள்ளை துணியில் இந்த வெட்டி வேரை போட்டு மூட்டையாக கட்டி ஒரு மூலையில், தென்மேற்கு மூலையில் கண்டிப்பாக வைங்க. இதை நிறுத்தி மூலையும் இது பீரோ வைத்திருப்போம். அதனால் இந்த பீரோவுக்கு மேலே கூட இந்த முடிச்சை வந்து நீங்கள் வைக்கலாம். அது இல்லாமல் பூஜை அறையில் உங்களுக்கு எந்த இடத்துல யாரும் கால்படாத இடமா, ஒரு மூலையில் மற்றவர்கள் பார்க்காத இடமா இருக்கலாம். இது பார்த்தாலும் ஒன்றும் தவறு இல்லை. அப்படி வைத்தீர்கள் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு நறுமணம் இருக்கும். அதன் மூலமாக உங்கள் வீட்டில் ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அந்த வீடு முழுவதும் ஒரு லேசான வாசம் வரும் பாருங்க. அதை அப்படியே நம்ம சுவாசிச்சுட்டு இருந்தாவே போதும், நம்மளுடைய மனதும் லேசாக இருக்கும். இதனால தான் மருத்துவ ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா வேலை பளு அதிகமாக இருக்குது, மன அழுத்தம் அதிகமாக இருக்குது, இரவுல நல்ல தூக்கம் வரல அப்படிங்கிறவங்க தலையணைக்கு அடியில் இந்த வெட்டி வேர் முடிச்ச வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை நம்ம சுவாசிக்கிறப்ப நம்மளுடைய மனது அமைதியாகி நல்ல தூக்கத்தை தரும் அப்படிம்பாங்க. வீட்டில் வந்து கண் திருஷ்டியால் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ராப்ளம் வரும். ஒன்று உடல்நிலை சரியில்லாமல் போகும், இல்லை பணம் வீண் விரயம் ஆகிக்கிட்டே இருக்கும். நமக்கு வைத்திய செலவு இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற பொருளுக்கு ஏதாவது முடியாமல் போயிடும்னு வச்சுக்கலாம், ஏதாவது ஒன்று ரிப்பேர் ஆகும். அப்படி ஆகிட்டே இருக்குது அப்படின்னா நமக்கு பணம் வந்து வீண் விரயம் ஆகிட்டே இருக்கும். இந்த ரெண்டு பிரச்சனையும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் கணவர் மனைவிக்கிடையே சண்டை வரும், மாமியார் மருமகளுக்கிடையே சண்டை வரும், இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அதற்கு காரணம் கண் திருஷ்டி தான். ஒருத்தர் பாரு என்னமா வாழ்றான்னு நினச்சிட்டாவே போதும், இல்லை நம்ம ஒரு பொருள் வாங்கிட்டா இவ மட்டும் எப்படி தான் வாங்குறாளோ அப்படின்னு அவங்க நினச்சாலே போதும், அதனால ஒரு கண் திருஷ்டி வரும். அதனால வீட்டில் வந்து எதிர்மறை ஆற்றல் பரவும். நல்ல சக்தி நம்ம வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னா பணவரவு தடையின்றி நடைபெறணும்னா இந்த எலுமிச்சம்பழம் ஒன்றை எடுத்துக்குங்க, வெட்டிவேர் கொஞ்சம் எடுத்துக்குங்க. இந்த வெட்டிவேரை வந்து நல்லா அந்த எலுமிச்சம்பழத்தை சுற்றி நல்லா சுற்றி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு வெள்ளை நூலை எடுத்து மஞ்சள் தண்ணீரில் கலந்து அதை அந்த வெள்ளை நூலை வந்து அந்த மஞ்சளை அப்படியே நல்லா தோய்த்து அப்படியே கலர் வந்து வெள்ளை நூலை மஞ்சளாக்கிக்குங்க. அதுக்கப்புறமா அதை நல்லா சுற்றி கட்டுங்க. அந்த எலுமிச்சம்பழம் வெட்டிவேர் இருக்கிறதுல கட்டுங்க. கட்டி இந்த முடிப்பை வந்து வீட்டோட நில வாசல்ல மேலே கட்டி வைங்க. இதை 48 நாட்களுக்கு ஒரு முறை புதுசாக ஒரு எலுமிச்சம்பழத்தை மாற்றிடுங்க. இது மாதிரி செய்யறதன் மூலமாக எந்த கந்திருஷ்டியும் வீட்டில் அணுக முடியாது. நேர்மறை எண்ணங்கள் உண்டாகும். பணம் பல மடங்கு பெருகும். இந்த வெட்டி வேரால செய்யப்பட்ட விநாயகர் கூட இருக்கு. இதை வந்து வாங்கிட்டு வந்து வச்சு நம்ம வழிபடுவதன் மூலமா நம்ம வீட்டில் ஏற்படக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் தவிடுபடியாகும். வேலைவாய்ப்பு இல்லாத இளைஞர்களாக இருக்காங்க அப்படின்னா இந்த விநாயகரை வழிபடுவதன் மூலமா விரைவில் வேலைவாய்ப்பு கிடைக்கும். எந்த ஒரு தீய சக்தியும் அண்ட விடாமல் பார்த்து கொள்ளும் இந்த வெட்டிவேர் விநாயகர். அதனால உங்க வீட்டில் இது இருந்தது அப்படின்னா ஏவல், பில்லி, சூனியம் இதால ஏற்படக்கூடிய பாதிப்புகள்ல இருந்து உங்களை வந்து தற்காத்து கொள்ளலாம். தொழில் செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் வியாபாரம் செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் இந்த வெட்டிவேர் விநாயகரை வச்சு வழிபடுவதன் மூலமா உங்களுக்கு வருமானம் வந்து பல மடங்கு பெருகுவதோடு கண் திருஷ்டியும் அணுகாது. இந்த வெட்டிவேரால ஆன்மீக ரீதியாகவும் பலன்கள் அதிகம், மருத்துவ ரீதியாகவும் பலன்கள் அதிகம். இந்த வெட்டிவேரை வந்து ஒரு காப்பர் பாத்திரமோ இல்லை பித்தளை சொம்போ ஏதோ ஒன்றை எடுத்துக்கிட்டு, மண் பாத்திரம் கூட ஓகே, இதில் வந்து அந்த வெட்டிவேரை போட்டு வச்சு அந்த தண்ணியை நம்ம குடித்தோம் அப்படின்னா உடல் வெப்பத்தால் உடல் உஷ்ணத்தால் வரக்கூடிய சூடு, அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தையுமே போக்கும். குளிர்ச்சியை தரக்கூடியது இந்த வெட்டிவேர். இந்த வெட்டிவேர் வீட்டில் இருந்ததுன்னா பண கஷ்டமும் வராது, உடல் கஷ்டமும் வராது, பணப்புழக்கமும் அதிகமாக வரும். இப்போ ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாலில் தான் இதை வந்து வைக்கணும். ஒரு சுத்தமான கண்ணாடி டம்ளர் எடுத்துக்குங்க. அதில் வந்து வெட்டி வேரை போட்டு வச்சுக்குங்க. அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டுக்குங்க. ஃபுல்லாக தண்ணி நிரப்பாதீங்க, முக்கால்வாசி போட்டுக்கிட்டு அதில் முதல்ல வெட்டி வேறு, அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம், அதுக்கு மேலே திரும்பவும் வெட்டி வேர் போட்டு அது வந்து அந்த எலுமிச்சம்பழம் உள்ளே இருக்கிறது தெரியாமல் அதை அப்படியே க்ளோஸ் பண்ணி அதை வந்து ஹாலில் வைங்க. இதை பூஜை அறையிலையும் வைக்கலாம். இந்த வாசனை வீடு முழுவதும் பரவுவதனால ஹால்லையே இருக்கிறதுனால லக்ஷ்மி யோகத்தை நம்ம வீட்டுக்குள்ளே ஈர்த்து கொடுக்கும். பூஜை அறையில் வச்சாலும் சரி, இதை வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இதை மாற்றி திரும்ப அந்த வெட்டிவேர் வந்து அதே அப்படியே இருக்கலாம். வெட்டிவேர் வந்து மாதம் ஒரு முறை மாற்றிடணும். இந்த மாதம் ஒரு முறை வெட்டிவேரை கண்டிப்பாக எந்த இதுக்கு பயன்படுத்தினாலும் சரி, நீங்கள் சும்மா முடிச்சா வெட்டிவேரை போட்டு கட்டி நிலவாசலில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை எங்கேயாவது பரிகாரமாக வைத்திருந்தீங்க அப்படின்னா அதை ஒரு மாதத்திற்கு ஒரு முறை மாற்றி விடுங்கள். இந்த டம்ளரில் போட்டிருக்கோம்ல அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து 3 தினங்களுக்கு ஒரு முறை மாற்றிவிட வேண்டும். தண்ணியை வந்து வாரம் ஒரு முறை மாற்றி விடுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பணம் தேவைப்படும் போதெல்லாம் இந்த வெட்டி வேரை கையில் எடுத்துக்கொண்டு குலதெய்வத்தை நினச்சி வேண்டுனீங்க அப்படின்னா நமக்கு தேவையான பணம் வந்து நிச்சயமாக ஏதாவது ஒரு வழியில வந்து நம்ம கைக்கு வந்து சேர்ந்துரும். நம்ம உடல் சம்பந்தமான பிரச்சனைகள், மனம் தொடர்பான பிரச்சனைகள், பணம் தொடர்பான பிரச்சனைகள் அத்தனையும் தீர்க்கக்கூடிய இதுதான் இந்த வெட்டிவேர். வெட்டிவேர் வசியம் எப்படி செய்யறதுன்னு சித்தர்கள் வந்து பல இதை சொல்லியிருக்காங்க. வெட்டிவேரை போட்டு தண்ணி குடித்தால் எண்ணற்ற நோய்கள் குணமாகணும்னு நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா? அதுல மிக முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா நீர்க்கடுப்பு, காய்ச்சல், சோர்வு, தோல் நோய்கள், மன அழுத்தம், இது அத்தனையும் தீரும். அடுத்து இந்த வெட்டி வேரை வந்து பொடி பண்ணி வச்சுக்குங்க. நல்லா காய வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிங்க அப்படின்னா நல்லா பவுடர் ஆகிடும். இந்த பொடியை நீங்கள் திருநீர் பூசுவீங்கல்ல, அதில் வந்து கலந்து அதை நெற்றியில் வச்சிங்க அப்படின்னா நீங்கள் எந்த காரியமாக வெளியே போனீங்க அப்படின்னாலும் உங்களுடைய காரியமானது வெற்றியை தரும். இந்த வசம்பு எப்படி அனைவரையும் ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கோ அதே போல் இந்த வெட்டி வேருக்கும் நீங்கள் அடுத்தவங்ககிட்ட ஒரு காரியமாக செல்றீங்க, அந்த காரியம் வந்து நமக்கு நல்லபடியாக முடியணும் அப்படின்னா இது வந்து ஒரு வசிய பொருள் மாதிரி செயல்படும். இந்த வெட்டி வேர் வச்சுக்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பூஜை செய்வீங்கல்ல, விளக்கேற்றுவீங்கல்ல, அதில் இந்த எண்ணெயில் கூட இந்த துளியோண்டு இந்த வெட்டிவேர் பவுடரை போட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க. அடுத்து வெள்ளி செவ்வாய் 2 நாட்கள்லையும் தண்ணீர் எடுத்துக்கொண்டு வெட்டிவேர் பொடியை அதில் போட்டுக்குங்க. தூய்மையான வேப்பில இணுக்கு, நல்லது கொழுந்து தலையாகவும் இருக்கலாம், இல்லை சாதாரணமாக எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த வேப்பிலையை வந்து 5 இலை தான் போடணும், அதுக்கு மேலே போட வேண்டாம். இதை வந்து பூஜை அறையில் வச்சிருங்க. மறுநாள் காலையில் இந்த தண்ணியை வீடு முழுக்க தெளிக்கணும். இப்படி செய்யறதுனால வெள்ளி செவ்வாய் ஒவ்வொரு வாரமும் இப்படி செய்யறதுனால நம்ம வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் விலகும், நேர்மறை ஆற்றல் பெருகும், மகாலட்சுமி கடாட்சம் ஈர்த்து கொடுக்கும். பணம் வந்து அதனால வீட்டில் சரளமாக புழங்க தொடங்கும். வீட்டில் உள்ள துன்பங்கள்லாம் மறைந்து இன்பம் பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்னு சித்தர்கள் வந்து இந்த வசிய இதில் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் அத்திக்குச்சி, அரசக்குச்சி, ஆலமரக்குச்சி, வேப்பமரக்குச்சி, எலுமிச்சை குச்சி, இது 5 உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா இதை எடுத்துக்குங்க. இதை வந்து ஒரு நூலில் கட்டி இதோட வெட்டி வேற வச்சு இதை வந்து வாசப்படி நிலவாசப்படியில் கட்டுனீங்க அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சம் நம்ம வீட்டில் வரும், செல்வம் நிறைந்து இருக்கும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. சுத்தமான வாசனை உள்ள இடங்கள்ல தான் மகாலட்சுமி குடியிருப்பா. அதனால வாசனை பொருட்கள்ல ஒன்று தான் இந்த வெட்டிவேர். இந்த வெட்டிவேரோட இந்த குச்சியை நம்ம சேர்க்கும் போது அது வந்து பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு மிக அதிசக்தி வாய்ந்த ஒரு பொருளாக மாறுது. இதை நம்ம வீட்டில் பயன்படுத்தும் போது மகாலட்சுமி கடாட்சம் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். இது அதிசக்தி வாய்ந்த ஒரு வித்தை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீட்டில் வந்து மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகணும் அப்படின்னா, மகாலட்சுமியோட அருள் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டு நிலவாசல் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அந்த நிலவாசல்ல வாசனை மிக்க பொருட்களை வந்து அப்பப்போ தெளிக்கணும்லாம் நிறைய பதிவுகளில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி ஒன்று தான் இந்த வெட்டிவேர் தோரணம். இந்த வெட்டிவேர் தோரணத்தை நிலவாசப்படியில் கட்டி வச்சோம் அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வமும் மகாலட்சுமியோட அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்பிக்கையோட இதை செஞ்சு பாருங்க, நிச்சயம் மகாலட்சுமி அருள் உங்களுக்கு கிடைக்கும். வெட்டிவேர் வாசனை அப்படிங்கிறது மிக சக்தி வாய்ந்தது. மாதம் ஒரு தடவை தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பயன்படுத்தணும். அந்த வாசம் வந்து ஒரு மாதத்துக்கு தான் இருக்கும். அதற்கப்புறம் அந்த வெட்டிவேரை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அது பலனற்றது. வெட்டிவேர் மாலையெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதை மாதம் மாதம் மாற்றணும்னு இல்லை. ஆனால் பரிகாரம் தாந்திரீகத்துக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதை மாதம் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அதிசக்தி வாய்ந்த வித்தைன்னு சொல்லக்கூடிய அந்த 5 குச்சிகளையும் பயன்படுத்தி பாருங்க. வெட்டிவேரை இது மாதிரி பயன்படுத்தி பாருங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.